Hi everyone, welcome to Mithu's Gardening. So rain lilies இவங்க எல்லாருமே வந்து நியூ கார்டனுக்கு போகிறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா பல்ப்ஸுமே வந்து ஐயோ எல்லாமே அவ்வளோ அழகாக வளர்ந்து ரூட்ஸ்லாம் பாருங்களேன் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு பாட்டிங் மிக்ஸ், நல்ல ஒரு கேர் கொடுத்து அதை வளர்க்கும்போது சூப்பராக வளர்கிறாங்க. ஸோ அதை நம்ம கஸ்டமர்ஸ்க்கு இன்னும் நல்ல குவாலிட்டியாக கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சோஃபியா அமிட்டி தான். எப்படி இருக்குது பாருங்கள். பல்ப் சைஸும் நல்ல பெருசு, ப்ளஸ் ப்ளஸ் பட்டை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த தனி லீஃப் அடுத்து நியூ பல்பாக ஃபார்ம் ஆகி சூப்பராக வளர ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க பாருங்கள் கிங்ஸ் ரான்சம். கிங்ஸ் ரான்சம்லேயே ஒரு நாலு பல்ப் எடுத்தேன். நாலுமே இந்த சைஸ் தான். எப்படி இருக்குது பாருங்கள். இதுவுமே பூத்த ஸ்டாக்கோடு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதுவுமே வந்து த்ரீ ஃபோர் பேபிஸோடு இருக்குது. இதெல்லாம் வந்து இன்னுமே நல்ல ஒரு பெரிய சைஸ். எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லில்லி பை. லில்லி பையெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பல்ப்லாம் சான்ஸே இல்லை. ஸோ ரெண்டு பல்ப் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். இன்னுமே லில்லி பை இருக்குது. ஸோ வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லில்லி பை. இதில் எல்லாத்துலேயுமே லில்லி பையிலெல்லாம் பட்டு தான், உள்ளேருந்து பட்டு வந்துகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் இதுலேயுமே பட்டு இருக்கா. ஸோ இந்த நாலு பல்புமே வந்து நல்ல பெரிய சைஸ் பல்பு தான். நெக்ஸ்ட்டு ஆன்டி சந்திரா. ஆன்டி சந்திராவுமே பாருங்கள் பட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். ரெண்டுமே மதர் பல்ப் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லேவ்லான். லேவ்லான்னா இந்த சைஸ்லேயே அழகாக பட்டு ஃப்ளார் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுலேயுமே ஒரு அஞ்சாறு பல்ப்ஸ் கேட்டாங்க, எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சோஃபியா அமிட்டி. அதிலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வித்து பேபிஸோடு இருக்குது. இது வந்து வித்து பட்டோடே இருக்கும். ஒன்று பட்டு இருக்கும், இல்லை பேபிஸ் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது பல்ப்ஸ் எல்லாமே. எப்படி இருக்குது பாருங்கள் ரெண்டுமே. நெக்ஸ்ட்டு சம்பா. சம்பாலாம் அன்பிலீவபிள் அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள் மூணே மூணு பல்ப் தான். மூணுமே வந்து எப்படி இருப்பாங்க. இதெல்லாம் எத்தனை பேபிஸ் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம வாங்கி வைக்கும் போதே இந்த மாதிரி பேபிஸோடு வந்துச்சு அப்படின்னா சீக்கிரமே மல்டிப்ளை ஆயிரும். செட்ராக்லாம் இந்த சைஸ்லேயே எப்படி பேபி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதுவுமே பூத்த ஸ்டாக்கோடு தான் அப்ரூட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் இதெல்லாம் பக்கத்தில் பேபிஸ் எப்படி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு ஹோலாண்டு. ஹோலாண்ட்லாம் பாருங்கள், ஐயோ அவ்வளோ பெரிய பல்பு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா யானி. யானியுமே வந்து இந்த சைஸ்லேயே அழகாக ப்ளூம் வர ஆரம்பிச்சிடுது. இங்கே பாருங்கள் பட்டை பாருங்கள். ஸோ இதுவுமே பூத்த ஸ்டாக்கோட தான் அப்ரூட் பண்ணி வச்சுருக்கேன். யானி பூத்த ஸ்டாக் பாருங்கள், இதில் இங்கே இருக்குது தெரியுதா? ஸோ இந்த மாதிரி ஒன்று மட்டும் காஞ்சிருக்கா. ஸோ அது வந்து இந்த பல்போட பூத்த ஸ்டாக்கு. இந்த பல்போட பூத்த ஸ்டாக் தான் இது யானி.
ஸோ இது பட்டோடு இருக்குது, இது பூவோடு இருக்குது. இந்த மாதிரி ஒன்ஸ் ப்ளூம் ப்ளூம் ஆனது அந்த மாதிரி தான் அப்ரூட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா பிங்க் ஆக்டோபஸ் தான். எவ்வளோ பெரிய பல்ப் பாருங்கள். நெக்ஸ்ட் இவங்க பிங்க் இம்ப்ரெஷன். ஐயோ அழகு, அவ்வளோ குண்டு குண்டு அவ்வளோ பெரிய size bulb. So pink impression ரெண்டு பல்ப் கேட்டாங்களே, நான் அப்ரூட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவுமே ஒரு செட் மார்னிங் அப்ரூட் பண்ணிட்டேன். ஸோ இந்த பல்ப்ஸுமே கோயிங் டு நியூ ஹோம். இந்த மாதிரி healthy healthy bulbs at affordable ப்ரைஸ்லாம் கொடுத்துட்ருக்கேன். ரூட்ஸ்லாம் பாருங்களேன் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்து நம்ம கஸ்டமர்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தி பல்ப்ஸ் அட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா nine five nine seven five four zero one two three தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் மெசேஜஸ் மட்டும் வைங்க. Thank you thank you for வாட்சிங். ரெயின் லில்லிஸ் இன்னும் நிறைய நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். Thank you.